ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ராமானுஜ நூற்றந்தாதியின் நூற்று ஐந்தாவது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? செழுந்திரைப்பார் கடல் கண்துயில் மாயன் திருவடிக்கீழ் விழுந்திருப்பார் நெஞ்சில் மேவு நஞ்ஞானி நல்வேதியர்கள் தொழுந்திரு தொழும் திருப்பாதன் ராமானுசனை தொழும் பெரியோர் எழுந்து இரைத்து ஆடும் இடம் அடியேனுக்கு இருப்பிடமே. செழுந்திரைப்பார் கடல் கண்துயில் மாயன் திருவடிக்கீழ் விழுந்திருப்பார் நெஞ்சில் மேவு நஞ்ஞானி நல்வேதியர்கள் தொழும் திருப்பாதன் இராமானுசனை தொழும் பெரியோர் எழுந்து இரைத்தாடும் இடம் அடியேனுக்கு இருப்பிடமே. நான் எங்கே இருக்கப் போகிறேன், என்னுடைய இருப்பிடம் எது, என்னுடைய அட்ரஸ் எது அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக சொல்லிட்டார். ராமானுஜரை தொழும் பெரியோர்கள் எங்கே ஆரவாரம் செய்து கொண்டு பெருமா எம்பெருமானாரை எம்பெருமானாரின் புகழை பாடிக்கொண்டிருக்கிறார்களோ அந்த இடத்தில்தான் அடியேனுக்கு இருப்பிடம். அதான் மெசேஜ். மேலே என்ன எழுதியிருக்க பாருங்க. செழுந்திரைப்பார் கடல் கண்துயில் மாயன். செழுந்திரை நல்ல பலமான அலைகள் வீசுகின்ற பாற்கடலில் கண்துயில் கொண்டிருக்கிற எம்பெருமான் நம்ம நாராயணன் நாராயணன் அவனுடைய திருவடி கீழ் விழுந்திருப்பார் நெஞ்சில் மேவு நஞ்ஞானி. அந்த பெருமானிடம் விழுந்திருப்பார், அந்த பெருமானுக்கு ஆட்பட்டவர்கள் அவர்களுடைய நெஞ்சில் மேவு நஞ்ஞானி, அவர்களுடைய நினைவில் நெஞ்சில் எப்பொழுதும் இருக்கின்ற மேவுன்ன இருக்கின்ற நல்ஞானி, நல்ல ஞானத்தை உடையவர் யார்? ராமானுஜர். இப்படி இருக்கார். செழுந்திரைப்பார் கடல் கண்துயில் மாயன் திருவடிக்கீழ் விழுந்திருப்பார் நெஞ்சில் மேவு நஞ்ஞானி நல்வேதியர்கள் தொழும் திருப்பாதன். வேதம் அறிந்தவர்கள், நல்வேதியர்கள், வேதத்தை நன்கு பயின்றவர்கள், நன்கு அறிந்தவர்கள், அவர்கள் தொழக்கூடிய திருவடிகளை உடைய ராமானுசனை, இப்படிப்பட்ட ராமானுசனை. ராமானுஜருக்கு ரெண்டு குவாலிஃபிகேஷன். ஒன்று, செழுந்திழைப்பார் கடல் கண்துயில் மாயன்.
திருவடிக்கீழ் விழுந்திருப்பார் நெஞ்சில் மேவு நல்ஞானி. அது ஒரு குவாலிஃபிகேஷன். நல்வேதியர்கள் தொழும் திருப்பாதன் இராமானுசனை. ஆச்சா, அப்படிப்பட்ட ராமானுஜரை தொழும் பெரியோர், அவரை தொழுகின்ற பெரியோர்கள், அவர்களே உத்தமமானவர்கள். எழுந்து இரைத்து ஆடும் இடம் அடியேனுக்கு இருப்பிடமே. எழுந்துன்னு அவர் இடத்துல உட்காண்டிருக்கலாம். எப்போதுமே ரொம்ப உற்சாக மிதியில் அவன் எப்பவுமே குதிச்சுன்னு இருக்கா. எழுந்து இரைத்து ஆடும் எம்பெருமானாருடைய புகழ்களை பாடிக்கொண்டு ஆடிக்கொண்டும் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட இடம்தான் அடியேனுக்கு இருப்பிடமே. அடியேனுடைய இடமும் அதுதான் அப்படின்னு சொல்கிறார். கஷ்டமில்லைன்னு நினைக்கிறேன். சேர்ந்து படிச்சுடலாமா? செழுந்திரைப்பார்கடல் கண்துயில் மாயன் திருவடிக்கீழ் விழுந்திருப்பார் நெஞ்சில் மேவு நஞ்ஞானி நல்வேதியர்கள் தொழும் திருப்பாதன் இராமானுசனை தொழும் பெரியோர் எழுந்து இறைத்தாடும் இடம் அடியேனுக்கு இருப்பிடமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.